உங்களுக்கு ஆயுசு 150ங்க.
என்னது?
1500ன்னு சொன்னா கோவப்படுவீங்க, அதான்.
உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா போறீங்க.
ஏங்க கோவமா பேசுறீங்க?
நேத்து ராத்திரி எனக்கு எங்க மிஸ்டு காலா கொடுத்தீங்க? 167 தடவை 10:30ல இருந்து 12 மணிக்குள்ள.
யாரு, நானா?
ஆமா.
ஏன் மேடம் நீங்க வேற சொல்றதும் சொல்றீங்க, நம்புற மாதிரி சொல்லுங்க.
ஹலோ, அப்ப நான் போய் சொல்றேனா?
ஆமாங்க, நேத்து உங்ககிட்ட பேசினப்ப என் பேலன்ஸ் தீர்ந்து போச்சு, அதனால தான் மிஸ் காலா கொடுத்தேன். கடைசியில அதையும் ஆன் பண்ணி ஒண்ணுமே இல்லாம ஆகிட்டீங்க. ஒரு நாளைக்கு என் பேட்டாவே 10 ரூபாய் தான், அதுக்கு மேல எங்க அப்பாவும் கொடுத்ததில்ல, நானும் கேட்டதில்ல.
என்னது, தினம் 10 ரூபாய் தான் உங்க பேட்டாவா? பொய் சொல்லாதீங்க.
நான் எங்க உங்ககிட்ட போய் சொல்றேன்? மீனாட்சி அம்மன் சத்தியமா நான் ஒரு அண்ணாடங்காட்சிங்க. எங்க அப்பா என்னை நம்பி கொடுத்த பெரிய தொகையே அந்த 1500 ரூபாய் தான்.
நீங்க சொல்ற கதையை நம்ப முடியலையே.
தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் சொன்னது அத்தனை உண்மை, நம்புங்க.
சரி, உங்க பேரை சொல்லுங்க.
எதுக்கு?
சொல்லுங்க சார்.
வெற்றி.
பேரை மாத்தி சொல்லாதீங்க.
எங்க அண்ணன் தான் என்ன வெட்டி வெட்டின்னு மாத்தி கூப்பிடுவான்.
என்ன வேலை பாக்குறீங்க? ஹலோ ஹலோ ஹலோ, என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்டேன்.
ஆ சொல்லுங்க. அதான் செஞ்சு காமிச்சேன்ல, சும்மா இருக்கிறது.
சரி, உங்க அப்பா நம்பரை கொடுங்க. 1500 ரூபாய்க்கு நானே ரீசார்ஜ் பண்ணிடுறேன்.
நேத்தே எங்க அண்ணன் கிட்ட காசை வாங்கி வேலையை முடிச்சிட்டேன். இப்ப எங்க அண்ணனுக்கு தான் திருப்பி தரணும். கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி ரெடி கேஷா கொடுத்தீங்கன்னா.
என்னங்க தொல்லை பண்றீங்க? சரி, உங்களுக்கு எந்த பேங்க்ல அக்கவுண்ட் இருக்கு?
என்னால டீ கடையில கூட அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியல, அப்புறம் எங்கிட்ட பேங்க்ல.
சரிங்க, உங்க அண்ணன் அக்கவுண்ட் நம்பராவது சொல்லுங்க.
ஐயோ வேற வேணையே வேணாம், அவனுக்கு இந்த மேட்டரே தெரியாது.
இப்ப நான் என்னங்க பண்றது?
உங்க குரலை கேட்டா படிச்சவங்க மாதிரி இருக்கு, நீங்களே ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா.
அப்ப ஒண்ணு செய்யறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி நாளைக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸ்ல மதுரைக்கு வரா. பேரு வசந்தி. அவகிட்ட கொடுத்து விடுறேன்.
அவங்கள நான் எங்கெங்க தேடுறது?
S3 கோச்சில மஞ்சள் கலர் தாவணியில வர சொல்றேன்.
ஏமாத்திர மாட்டீங்களா?
நான் ஏன் சார் உங்களை ஏமாத்தணும்? நாளைக்கு காலையில உங்க கையில காசு இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். கையில காசு வாங்கணும்னு.
மிஸ் கால் மட்டும் கொடுத்துறாதீங்க, அதுவே போதும்.
ம்.